தலைப்பு செய்திகள்.
இலங்கை பொருட்களுக்கு பாரிய வரியை விதித்த ட்ரம்ப். யாழில் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள வசதி. பல்கலைக்கழகத்தில் தமிழ் மாணவர்கள் புறக்கணிப்பு. முன்னாள் அமைச்சர்கள் எம்பிக்கள் மீது நிதி குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணை. இந்தியாவிலிருந்து கொழும்பை வந்தடைந்த விசேட பாதுகாப்பு குழு.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். இது தொடர்பான வரியை அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்துள்ள நிலையில் இந்த வரி நாளை, அதாவது ஏப்ரல் மாதம் ஐந்தாம் திகதி முதல் அமுல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று பல நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிப்பதை நேரலையில் அறிவித்தார். உலகெங்கிலும் அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கான புதிய வரி பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் வர்த்தக ஏற்றத்தாழ்வை கட்டுப்படுத்துவதும் அமெரிக்க தொழில்களை ஊக்குவிப்பதுமே இந்த புதிய வரிகளை விதிப்பதன் நோக்கம் என்று அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த புதிய வரி கொள்கையின்படி அனைத்து இறக்குமதி பொருட்களுக்கும் பத்து சதவீத வரி உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் அமெரிக்காவுடன் வர்த்தக உபரியை நடத்தும் நாடுகளுக்கு அதிக வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை மீது நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்காவால் உலகில் அதிக வரி விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் முதல் ஐந்து நாடுகளுக்குள் இலங்கையும் இடம் பிடித்துள்ளது. கம்போடியா மீது நாற்பத்தி ஒன்பது சதவீத வரியும் வியட்நாம் மீது நாற்பத்தி ஆறு சதவீத வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேசுக்கு முப்பத்தி ஏழு சதவீதமும் தாய்லாந்திற்கு முப்பத்தி ஆறு சதவீதமும் சீனாவிற்கு முப்பத்தி நான்கு சதவீதமும் இந்தியாவிற்கு இருபத்தி ஆறு சதவீதமும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இருபது சதவீதமும் வரி விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா பன்னிரண்டு தசம் இரண்டு சதவீத வரியை விதித்துள்ள நிலையில் இந்த புதிய வரி விதிப்பு நாட்டின் ஏற்றுமதி துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அமெரிக்காவிற்கு இலங்கையிலிருந்தே அதிக அளவில் ஆடை ஏற்றுமதி மேற்கொள்ளப்படுவதுடன் இந்த வரி விதிப்புடன் அந்த துறைக்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அமெரிக்கா இலங்கையிலிருந்து மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிக பெறுமதியான பொருட்களை இறக்குமதி செய்ததுடன் இந்த ஆண்டு ஜனவரியில் மட்டும் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதிகமான பொருட்களை இறக்குமதி செய்துள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நிறுவுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் வாழ்கின்ற மக்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு விடயஞ்சார் சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு வவுனியா பிராந்திய அலுவலகத்திலே பயணம் செய்வதற்கு அதிக நேரத்தை செலவிட வேண்டியுள்ளது. வடமாகாண மக்கள் அதிகளவில் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளமையினால் அவர்களுக்கான துரித சேவைகளை வழங்குவதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆரம்பிப்பது பொருத்தமானது என கடந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்மொழியப்பட்டது. அதற்கமைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் முன்மொழியப்பட்டுள்ள யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் இம்மாதத்திலே நிறுவுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வவுனியா பல்கலைக்கழகத்தில் பூவின மாணவர்களும் கற்கும் நிலையில் தமிழ், முஸ்லிம் மாணவர்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் நிகழ்ச்சி திட்டங்களில் புறக்கணிக்கப்பட்டு சிங்கள மாணவர்களே அனைத்திலும் பங்கேற்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டி இடம்பெற்று வரும் நிலையில் அனைத்து விளையாட்டு நிகழ்வுகளிலும் சிங்கள மாணவர்கள் மட்டுமே பங்கேற்பதற்கு அனுமதிக்கப்படுவதாகவும் தமிழ், முஸ்லிம் மாணவர்கள் முழுமையாக புறக்கணிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் கவனமெடுத்து அனைத்து மாணவர்களுக்குமான சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றதில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு பொதுமக்களை கேட்டுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மற்றும் இருபத்தி நான்காம் ஆண்டு வரையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெறுவது தொடர்பான முன்னாள் அமைச்சர்கள் உட்பட இருபத்தி இரண்டு மக்கள் பிரதிநிதிகளிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணையை ஆரம்பித்துள்ளது. குறித்த விசாரணைகளுக்கு அமைய பாதிக்கப்பட்ட தரப்பினரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய மேற்படி விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. விசாரணை தொடர்பாக ஜனாதிபதி நிதிய கணக்கிலிருந்து வழங்கப்பட்ட காசோலைகளின் விவரங்களை பெறுவதற்கான உத்தரவையும் விசாரணை அதிகாரிகள் கடந்த இரண்டாம் திகதி கோட்டை நீதவான் நீதிமன்றத்திடம் பெற்றிருந்தனர். அதன்படி சம்பந்தப்பட்ட நிதியத்திலிருந்து நிதி வழங்கியது தொடர்பான இருபத்தி இரண்டு கோப்புகள் விசாரணை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த கோப்புகளின்படி இருபத்தி இரண்டு மக்கள் பிரதிநிதிகள் பல்வேறு தொகைகளில் அந்த கோப்புகளின்படி இருபத்தி இரண்டு மக்கள் பிரதிநிதிகள் பல்வேறு தொகைகளில் நூறு மில்லியன் ரூபாவுக்கு மேல் பெற்றுள்ளனர் என்பதும் தெரிய வந்துள்ளது. பணத்தை பெற்ற மக்கள் பிரதிநிதிகள் எதிர்காலத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து வரப்பட்டு வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படும் என்று விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று நான்காம் தேதி இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் இந்தியாவிலிருந்து விசேட பாதுகாப்பு குழு ஒன்று கொழும்பை வந்தடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகைக்கு முன்னதாக இலங்கை பாதுகாப்பு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து பணியாற்றும் நோக்கில் இந்தியாவிலிருந்து விசேட பாதுகாப்பு குழு ஒன்று கொழும்பை வந்தடைந்துள்ளதாக புதுடெல்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன. மோடியின் வருகையின் போது கொழும்பு மற்றும் அனுராதபுரத்தில் சிறப்பு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது.
இன்று நான்காம் தேதி மாலை கட்டுநாயக்கவில் சர்வதேச விமான நிலையத்தில் மோடி வந்திறங்கவுள்ளதுடன் எதிர்வரும் ஆறாம் திகதி நாடு திரும்பும் வரை கொழும்பு உட்பட பல பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் புதிய வரிகளிற்கு எதிராக பதில் நடவடிக்கையை எடுக்கப் போவதாக சீனா அறிவித்துள்ளது. அமெரிக்கா இந்த ஒரு தலைப்பட்சமான வரிகளை உடனடியாக விலக்கிக் கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள சீனாவின் வர்த்தக அமைச்சர் அமெரிக்க வர்த்தக விவகாரங்களிற்கு பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வை காண வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாங்கள் இதனை கடுமையாக எதிர்க்கின்றோம். சீனா தனது நல உரிமைகளை பாதுகாப்பதற்காக உரிய பதில் நடவடிக்கைகளை எடுக்கும் என சீனாவின் வர்த்தக அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகம் இந்தியாவுக்கு இடையே கடலுக்கு அடியில் ரயில் சேவை தொடங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக ஐக்கிய அரபு அமீரக தேசிய ஆலோசனை குழு புதிய திட்டம் ஒன்றை பரிசீலனைக்கு வைத்துள்ளது. அதன்படி துபாய் மற்றும் மும்பைக்கு இடையே கடலுக்கு அடியில் செல்லும் ரயில் பாதையை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ரயில் பாதை உருவாக்கப்பட்டால் அதில் ஓடும் ரயில் மணிக்கு அறுநூறு முதல் ஆயிரம் கிலோமீட்டர் வேகம் வரை இயங்கும் திறன் கொண்டதாக வடிவமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயிலிருந்து இரண்டு ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள மும்பைக்கு விமானங்களும் கப்பல்களும் இயக்கப்பட்டு வரும் நிலையில் புதிதாக கடலுக்கு அடியில் ரயில் போக்குவரத்தும் இணையவுள்ளது. இந்த ரயில் சேவை தொடங்கப்பட்டால் துபாயிலிருந்து இந்தியாவின் மும்பைக்கு இரண்டு மணி நேரத்தில் சென்றடைய முடியும். இந்த பாதை கடலுக்கு அடியில் அமைக்க வேண்டியிருப்பதால் பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கும். இதில் நிறைய சவால்களும் உள்ளன. ரயில் வேகமாக பயணிக்கும் போது ரயில் பாதையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த பாதையில் ரயில் பயணிக்கும் போது கடலுக்கு அடியில் உள்ள ரம்மியமான காட்சிகளை பயணிகள் பார்க்கும் வகையில் ரயில்களை கண்ணாடி மூலம் கட்டமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த ரயில்கள் பயணிகள் போக்குவரத்திற்கு மட்டுமன்றி இரு நாடுகளுக்கும் இடையேயான சரக்கு போக்குவரத்துக்கும் பயன்பட உள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு அமெரிக்க தலைவர் ஜேம்ஸ் மாடிசன் ஐக்கிய இராச்சியத்திற்கு எதிரான தொண்ணூறு நாள் வணிகத் தடையை சட்டமாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து இந்தியாவில் இமாச்சல பிரதேசம், காங்க்ரா, தாரம்சாலா ஆகிய இடங்களில் இடம்பெற்ற நிலநடுக்கத்தில் இருபதனாயிரம் பேர் வரை உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது பாகிஸ்தானின் முன்னாள் ஜனாதிபதி சுல்பிகார் அலி பூட்டோ தூக்கிலிடப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதிமூன்று இந்தியாவின் தானே நகரில் கட்டடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் எழுபது பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.